வேதாகம்ப வாசிப்பு சங்கீதம் பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனத்தில் இருந்து ஏழாம் வசனம் வரை நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன் நீங்கள் என் ஆத்துமாவை நோக்கி பட்சியை போல உன் மலைக்கு பறந்து போ என்று சொல்லுகிறீர்கள் இதோ துன்மார்கர் வில்லை வளைத்து செம்மையான இருதயத்தார் மேல் அந்தகாரத்தில் எய்யும்படி தங்கள் அம்புகளை நானிலே தொடுகிறார்கள் அஸ்திபாரங்களும் நீதிமான் என்ன செய்வான் கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார் கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது அவருடைய கண்கள் மனு பார்க்கிறது அவருடைய இமைகள் அவர்களை சோதித்தருகிறது கர்த்தர் நீதிமானை சோதித்தருகிறார் துன்மார்க்கனையும் கொடுமையில் பிரியமுள்ளவனையும் அவருடைய உள்ளம் வெறுக்கிறது துன்மார்க்கர் மேல் கன்னிகளை வரிசிக்க பண்ணுவார் அக்கினியும் கந்தகமும் கடுங்கோடை கொந்தளிப்பும் அவர்கள் குடிக்கும் பாத்திரத்தின் பங்கு கர்த்தர் நீதியுள்ளவர் நீதியின் மேல் பிரியப்படுவார் அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கியிருக்கிறது வேதாகம் வாசிப்பு சங்கீதம் பனிரெண்டாவது அதிகாரம் முதலாவது வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரை கர்த்தாவே பக்தியுள்ளவன் அற்று போகிறான் உண்மை உள்ளவர்கள் மனு புத்திரில் குறைந்திருக்கிறார்கள் அவரவர் தாங்கள் தோழரோடே போய் பேசுகிறார்கள் இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் அவர்கள் எங்கள் நாவுகளால் மேற்கொள்வோம் எங்கள் உதடுகள் எங்களுடையது யார் எங்களுக்கு ஆண்டவன் என்று சொல்லுகிறார்கள் ஏழைகள் பாலாக்கப்பட்டதன் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சி நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீருகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாயிருக்க பண்ணுவேன்